Ethirneechal வணக்கம். இப்போ அண்மை காலமாக நாம் வந்து சமூகத்தில் பரவலாக பேசப்படுகிற ஒன்று வந்து AI, artificial intelligence, தமிழில் செயற்கை நுண்ணறிவு என்பது. செயற்கை நுண்ணறிவின் வருகை, அது பயன்பாடுகள், அதன் விளைவுகள், அதாவது சமூகத்தில் ஏற்பட்டு போகிற விளைவுகள் பற்றி பரவலான விவாதங்களும் பரவலான கருத்து பகிர்வுகளும் நடந்து கொண்டே இருக்குது. இப்போ நம்ம அனைவருக்கும் நம்மளோட மொபைல்களையும் பயன்பாட்டுக்கும் அது கிட்டத்தட்ட வந்துவிட்டது. நம்ம வாட்ஸ்அப்லேயோ இல்லை வந்து இதர சமூக ஊடகங்களையோ இல்லை வந்து நம்ம chatgpt போன்ற விஷயங்களோ நம்ம பயன்பாட ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நம்ம வந்து AI வந்து வந்துவிட்டது, அதனால் பெரிய பாதிப்பு இருக்கும் போன்ற விவாதங்களும் நடந்து கொண்டே இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து முதல்ல AI ஒரு சிறிய விளக்கமாக புரிந்து கொள்ளணும். அதுலேருந்து நம்ம ஏஐயின் பாதிப்புகள் எப்படி வந்து துறைகள், பரவலான துறைகளில் இருக்க போகிறது என்பதையும் நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து AI, ஆர்டிஃபிஷியல் செயற்கை நுண்ணறிவு என்பது ஏதோ புது விஷயம் இல்லை. நம்ம பல கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளாக இதை ஆய்வுகள் அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகளில் நடந்து கொண்டே இருக்குது. AI என்பது நம்ம மனிதர்கள், அதாவது ஒரு மனிதன் ஒரு செயலை செய்வதற்காக தன் அறிவை எப்படி பயன்படுத்துகிறானோ அதை ஒரு இயந்திரம் பயன்படுத்தினால் அதை செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லலாம். ஒரு எளிய விளக்கம். இந்த விளக்கம் வந்து ஒரு நம்ம எளிமையாக புரிஞ்சு கொள்வதுக்கு இதில் வந்து பல பேர் பல விளக்கங்கள் வைத்துள்ளார்கள். நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா நம்ம அப்படி புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பொருளை நான் எடுக்கணும், ஒரு ஆப்பில் எடுக்கிறேன்னா அந்த ஆப்பில் எடுக்குவதற்காக என் மூளையில் நான் சிந்திப்பதையும் அந்த மூலமாக நான் கொடுக்குற செயலையும் அந்த செயலிலிருந்து வரக்கூடிய விளைவுகளையும் நான் ப்ராசஸ் செய்கிறேன்ல, என்னை மூளையில் ப்ராசஸ் செய்து அதை நான் புரிந்து கொள்வேன்ல, அதுதான் நம்மளோட மூளையின் இன்டெலிஜென்ஸ். அதை நான் ஒரு ஆப்பு, ஒரு மிஷினுக்கு கொடுத்தேன், ஒரு எந்திரத்துக்கு கொடுத்தேன், இல்லை வந்து ஒரு கம்ப்யூட்டருக்கு கொடுத்தேன் அப்படின்னா அது ஒரு செயற்கை நுண்ணறிவு. செயற்கையாக நான் அந்த அறிவை உருவாக்கிறேன். இப்போ அந்த செயற்கையாக உருவாக்கப்படுகிற நுண்ணறிவை வைத்து நம்ம வந்து பல விஷயங்கள் பண்ண முடியும். பல சிக்கலான உலகத்தின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். நம்ம இதுவரையும் மனிதர்களால் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அந்த செயற்கை நுண்ணறிவுகளால் முடியும். இன்னைக்கு பரவலாக சமூகத்தில் பேசப்படுகிற chatgpt போன்ற ஜென்ரேட்டிவ் ஏஐஸ், அதாவது நம்ம உலகத்தில் மனிதர்கள் எழுத்து வடிவம் கண்டுபிடிச்சு நம்ம எழுத கற்றுக்கிட்டு நம்ம எப்படி எழுத்துக்கள் மூலமாக பிறருடன் உரையாடுகிறோம், அப்புறம் புகைப்படங்கள், நம்ம பேசக்கூடிய பேச்சு, இதை போன்ற விஷயங்கள்லாம் வந்து சமூகத்தில் வந்து இப்போ எப்படி பிறருடன் உரையாடுறதுக்கு எப்படி பயன்படுத்துகிறோமோ அந்த நடைகளை எடுத்து ஒரு மிஷினுக்கு கொடுப்பது. அதாவது நம்ம இணையம் வந்த பிறகு இணையத்தில் இருக்கிற கண்டென்ட், அதாவது இணையத்தில் இருக்கிற டெக்ஸ்ட், இணையத்தில் இருக்கிற புத்தகங்கள், இணையத்தில் இருக்கிற பல அதாவது வெப்சைட்கள், சமூக ஊடகங்களில் இருக்கிற கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து ஏஐக்கு கொடுப்பாங்க. ஏஐங்கிறது ஒரு சாஃப்ட்வேர் தான். அது ஒரு பெரிய தனியாக ஒரு பொருள் கிடையாது, ஒரு சாஃப்ட்வேர். அது ஒரு குறிப்பிட்ட ப்ராசஸர்களில் ரன் ஆகும். இப்போ நம்ம எப்படி கம்ப்யூட்டரில் ஒரு சாஃப்ட்வேர் ரன் பண்ணுறோமோ, இல்லை நம்ம ஒரு ஃபோனில் வந்து ஒரு ஆப் ரன் பண்ணுறோமோ, அந்த மாதிரி வந்து இந்த AI மாடல்களை ரன் பண்ணுறதுக்கு பெரிய சிஸ்டம்ஸ் இருக்கும். அந்த சிஸ்டம் வந்து பெரிய பெரிய ப்ராசஸரில் ரன் ஆகும். நம்ம கம்ப்யூட்டரில் இருக்கிற போன்று பல்லாயிரம் மடங்கு பவர்ஃபுல்லான சாஃப்ட்வேர்களை ரன் ஆகும். அந்த சாஃப்ட்வேர் ரன் ஆகும்போது என்ன பண்ணால் அதுக்கு டேட்டா கொடுக்கணும். டேட்டா கொடுக்கணும்னு என்ன, இப்போ நான் வந்து ஒரு ஆப்பிள்னு ஒரு பழம் எடுத்து நான் காட்டுறேன்னா, நம்ம சின்ன வயசில் நம்ம அந்த ஆப்பிள் எப்படி நம்ம அறிஞ்சிப்போம்னா, நம்மளோட ஐம்புலன்களால் அறிவோம். ஆப்பிள்னா நான் சிவப்பாக இருக்கும், ஆப்பிள்னா இந்த வடிவத்தில் இருக்கும், ஆப்பிள்னா இப்படி தொட்டு பார்த்தா இப்படி இருக்கும், ஆப்பிள்னா இப்படி சத்தம் கேட்கும், ஆப்பிள்னா இப்படி சுவையாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஐம்புலன்களால் தான் ஆப்பிளை இப்போ நம்ம வந்து நம்ம மூளையில் இப்போ ஸ்டோர் பண்ணுவோம். இப்போ நம்ம ஆப்பிள், அதே ஆப்பிளை நீங்கள் வித்தியாசமாக ஒருத்தர்ட்ட காட்டுறீங்க. இப்போ ஒரு பச்சை கலரில் ஒரு ஆப்பிளை ஒருத்தர்ட்ட காட்டுறீங்க அப்படின்னா க்ரீன் ஆப்பிள் ஒன்று இருக்குது. அதை நம்ம திடீர்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஆப்பிள் நம்ம ஏற்றுக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம மூளையில் நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம ஐம்புலன்களால் உணர்ந்த விஷயங்களை தான் நம்ம மூளையில் பதிவு பண்ணியிருப்போம். அந்த இதுலேருந்து தான் நம்ம எப்பயுமே வந்து ஆப்பிளை பார்க்கும்போது இது ஆப்பிள் நம்ம உணர்வோம். ஸோ அப்போ அதே போன்று தான் ஒரு மிஷினுக்கு வந்து நீங்கள் இது ஆப்பிள் அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு ஐம்புலன் கிடையாது. நம்மள மாதிரி வந்து சுவைத்தல், இல்லை வந்து கேட்டு, இல்லை தொட்டு பார்க்கறது, இல்லை வந்து நம்ம சுவாசிப்பது, இது போன்ற விஷயங்கள் எதுவுமே அது கிடையாது, ஒரு மிஷினுக்கு கிடையாது. அப்போ அந்த மிஷினுக்கு எப்படி நம்ம வந்து இது ஆப்பிள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஆப்பிளோட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இமேஜஸை காட்டுவாங்க. இமேஜஸை காட்டி அதை லேபிள் பண்ணுவாங்க, இது ஆப்பிள், இது ஆப்பிள், இது ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆப்பிளை வந்து அது பார்த்து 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 அது கற்றுக்கும், இப்படிலாம் இருந்தால் அது ஆப்பிள் அப்படின்னு வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக இணையத்தில் இருக்க எல்லா டேட்டாவையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது போன்ற, அதாவது ஏஐக்கள் இன்றைக்கி இருக்க சமூகத்தில் இருக்க ஏஐக்கள், நம்ம பரவலாக பயன்படுத்துகிற ஏஐக்கள், அதை தாண்டி நிறைய ஏஐக்கள் இருக்குது. நம்ம பரவலாக பயன்படுத்துகிற chatgpt, இன்றைக்கி இருக்க facebook கில் நம்மளுக்கு meta வில் கொடுத்துருக்க AI, வாட்ஸ்அப்பில் இருக்க ஏஐஸ், இல்லை வந்து நம்ம இன்றைக்கி google சர்ச்சில் சர்ச் பண்ண ஃபஸ்ட்டு AI பேராகிராஃப் கொடுக்கல, அந்த மாதிரி ஏஐக்களுக்கெல்லாம் இது போன்ற பல அதாவது இமேஜஸ், ஆடியோக்கள், வீடியோக்கள், அப்புறம் வந்து டெக்ஸ்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்புட்டாக கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி லேபிள் பண்ணி. ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் அதை வந்து நம்மளுக்கான பதிலை கொடுக்குது. நம்ம கேட்குற பதில் ஆப்பிள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆப்பிள் வந்து அது ஆயிரக்கணக்கான இமேஜை பார்த்து வச்சு அது வந்து நம்மளுக்கு ஒரு இது சொல்லுது, ஒரு பதில் சொல்லுது. இந்த பதில் எல்லாமே எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, இந்த பதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேத்தமெட்டிக்கலாக ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி உருவாக்குவாங்க. ஸோ இதுதான் நம்ம எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கிறது. அதாவது ஒன்று, நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ராசஸர் வேணும், அதில் ஒரு ரன் பண்ணுற ஒரு சாஃப்ட்வேர் மாடல் தான் AI மாடல். அந்த மாடலுக்கு வந்து டேட்டாலாம் கொடுத்து ட்ரைன் பண்ணிடுவாங்க, ஆப்பிள்னா இப்படி இருக்கும்னு சொல்லி. இப்போ நீங்கள் ஆப்பிள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அது ட்ரைன் பண்ண டேட்டா வச்சு அதோட ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஒரு ஃபார்முலா போட்டு உங்களுக்கு ஆப்பிளுக்கான பதிலை கொடுக்கும். ஸோ இதுதான் நம்ம எளிமையாக இன்றைக்கி புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு AI பற்றிய ஒரு அறிவு. இன்னும் இது விளக்கமாக இன்னும் நிறையா பேசலாம். பட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். இதை தாண்டி இன்னும் பல ஏஐக்கள் இருக்குது. நம்ம அன்றாடம் பயன்பாட்டிலையும் ஏஐக்கள் நிறையா இருக்குது. நம்மளோட ஜிமெயில் அக்கௌண்ட்டில் நம்மளோட மெயில்களை செக்ரிகேட் பண்ணுறதுலேருந்து ஓகே google னு சொன்னோன்னே உங்களோட கேள்வி கேட்டு அதுக்கு ஆன விலை, அதாவது செயல்களை செய்வதற்கு ஓகே google கிட்ட முற்படுறது எல்லாமே AI சம்மந்தப்பட்டு தான். நம்ம பயன்பாட்டில் இருக்கிறது தான். அதுவும் AI வந்து ஏதோ புதுசாக chatgpt வந்ததுக்கு வரைக்கும் வரல, அது பரவலான விஷயங்கள்ல. இப்போ நீங்கள் பேங்க்கில் வந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, பேங்க்கில் இதுவரை 100 500 பண்ணிட்டு போய் திடீர்னு ஒரு 10,000 பண்ணோடனே உங்கள் பேங்க்லேருந்து ஒரு கால் வரும், ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லை மெசேஜ் வரும், இது நீங்கள் தான் பண்ணீங்களான்னு. இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு AI மாடல் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அனுப்புது. ஸோ இது வந்து யாரும் உட்காந்து மனுஷங்க உட்காந்து அது பண்ணுறது இல்லை. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல நம்ம சமூகத்தில் ஏற்கனவே AI நம்மளோட புழங்கியிருக்கு. அதே போன்று AI வந்து ஒரு கம்ப்யூட்டர் போன்று எல்லா துறைகளையும் இனிமேல் வந்துடும். அதாவது கம்ப்யூட்டர் போன்று ஒரு நார்மலான தேவைக்கு, அதாவது எந்த துறை தொட்டாலும் இனிமேல் AI இல்லாமல் இருக்காது அப்படிங்கிற விதத்தில் வந்துடும். ஸோ அந்த விதத்துலேருந்து இப்போ நம்ம AI வந்து ஒரு ஃபேக்ட்ரிலேயோ இல்லை ஐடி கம்பெனிலையோ எப்படி வந்து ஒரு பணியில் இருக்க போகுது, பணியில் எப்படி இம்பேக்ட் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கணும். இப்போ நான் சொன்னது இந்த நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய chatgpt, generative AIs போன்ற விஷயங்கள் ஃபேக்ட்ரிஸில் வந்து பெரிய அளவுக்கு பயன்படாமல் போகலாம். பட் ஃபேக்ட்ரியில் போன்ற மிஷின்களை இன்னொரு தொழில்நுட்பம் இருக்குது. அதாவது ஐஓடி நம்ம இன்றைக்கி அந்நேரம் பார்த்துருப்போம், எல்லாத்துலேயும் வந்து இன்டர்நெட்டோட கனெக்ட் பண்ண பொருட்கள், இப்போ ஃபேன்லேருந்து நம்ம வீட்டில் இருக்கிற டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாமே ஒய்ஃபையோட கனெக்ட் பண்ணுறது, இல்லை வந்து இன்டர்நெட்டோட கனெக்ட் பண்ணுற ஐஓடி டிவைசஸ்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த ஐஓடி டிவைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் மூலமாக நம்மளால் அந்த மிஷினை பற்றியோ அந்த விஷயங்களை இப்போ அந்த ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து ஒரு ஃபேன் இருக்குது, அந்த ஃபேன் வந்து எவ்வளோ வேகத்தில் சுற்றுது, இதெல்லாம் பற்றிய தரவுகளை வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே வர முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரியில் நீங்கள் ஃபேக்ட்ரி ரன் ஆகுது, அந்த ஃபேக்ட்ரியில் இருக்கிற மிஷினை நீங்கள் ஒரு ஐஓடி டிவைஸோட எல்லாம் கனெக்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த டிவைஸில் மூலமாக கலெக்ட் ஆகிற எல்லா டேட்டாவையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டிவைஸ் மூலமாக அந்த மிஷின் எவ்வளோ இன்புட் வாங்கிச்சு, ஒரு அதாவது மூலப்பொருளை எடுத்துச்சு, அந்த மூலப்பொருள் மூலமாக எவ்வளோ பொருளை உற்பத்தி செஞ்சு, அது ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ பண்ணுச்சு, ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ பண்ணுச்சு, அது எவ்வளோ நேரத்தில் எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பண்ணுச்சு, எவ்வளோ குவாலிட்டியாக பண்ணுச்சு, இதெல்லாத்தையும் நான் வச்சுக்கிட்டு இருந்தேன்னா இந்த டேட்டாவை நான் ஒரு மாடல் AI மாடல் கொடுக்குறேன், இல்லை ஏஐக்கு நான் வந்து கொடுக்குறேன் இதுக்கு. ஏன்னா இது ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் டேட்டா வந்துகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே வந்து உங்களுக்கு பல ஜிபி டேட்டா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பல பெட்டாபைட் டேட்டா கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த டேட்டா எல்லாம் நீங்கள் ஒரு AI மிஷின் கொடுத்தீங்கன்னா இப்போ அது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். அதாவது உற்பத்தியில் வந்து இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, இந்த மிஷின் வந்து இவ்வளோ எஃபிஷியண்ட்டாக டேட்டா ப்ரொடியூஸ் பண்ணல. ஒரு செகண்டுக்கு 10 ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், ஆனால் 8 தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுக்கு நீங்கள் இந்த இடத்துல வந்து எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா, இந்த ப்ரொடக்ஷனில் இந்த மிஷினில் இவ்வளோ எஃபிஷியன்சி இம்ப்ரூவைஸ் பண்ணிங்கன்னா உங்களால் இவ்வளோ பொருளை உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிற விதத்தில் அதுவே வந்து அந்த பொருளை உற்பத்தி மிஷினை சரிப்படுத்தும். அதாவது அந்த இடத்துல எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிச்சுல, அதே வந்து அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும். ஸோ இது மூலமாக என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு உற்பத்தியை பன்மடங்கு உயர்த்த முடியும். இதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு அன்றாட பார்க்க AI தாண்டி இருக்கிற AI மாடல்கள். அதே போன்று நம்மளோட இப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்ம அரசு துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ AI கொண்டு வந்துருக்குறாங்க. இப்போ தெலுங்கானாவில் வந்து சமூக சோஷியல் செக்யூரிட்டி சிஸ்டத்துக்கு வந்து அவங்க AI யூஸ் பண்ணியிருக்காங்க. யாருக்கு வந்து சோஷியல் செக்யூரிட்டி கொடுக்கணும், அதாவது சோஷியல் பெனிஃபிட்ஸ் நம்ம நலவாரியங்கள் மூலமாக கொடுப்பதோ இல்லை வந்து இதர விஷயங்கள் அரசுகள் கொடுக்கல, முதியோர்களுக்கோ இல்லை வந்து விதவைகளுக்கு ஆன அதாவது அவங்களுக்கான மாத வருமானம் கொடுப்பதெல்லாம் இதெல்லாம் வந்து இப்போ AI மாடல்கள் டிசைட் பண்ண வைக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஏஐக்கு வந்து இந்த டேட்டாலாம் கொடுத்துறாங்க. இல்லை யார் வந்து அதாவது இல்லை யார் வந்து எந்த பெனிஃபிஷியரி வந்து கரெக்டான பெனிஃபிஷியரி யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத AI மாடல்ஸ் தான் டிசைட் பண்ணுது. இது இப்போ உலகம் ஃபுல்லாக வந்து ஒரு கவர்னன்ஸ் மாடலில் பெரிய அளவுக்கு பேசப்படுகிற ஒரு விஷயம் ஏஐக்கள் பயன்பாடு. இந்த மாதிரி பல துறைகளில் பல விதத்தில் ஏஐக்கள் புது புதிய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. இப்போ இது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபேக்ட்ரிஸை பொறுத்த வரையும் இதில் வந்து பல ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, இதாவது இதுவரையும் வந்து நம்ம கிடைச்சிருக்க எல்லா டேட்டாவும் மட்டும் மேற்கத்திய நாட்டில் கிடைச்சது தான். நீங்கள் வந்து ஏஐயோட பெரும்பான்மையான பயன்பாடுகள் இன்னைக்கு வெஸ்டர்ன், அதாவது ஐரோப்பா நாடுகள்லையும் அமெரிக்கா போன்ற நாடுகள்லையும் ஏற்பாடுல இருந்தால் நம்மளுக்கு கிடைக்குது. ஏன்னா அவங்க தான் முதல்ல அதை கன்சியூம் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஊதியம், அதாவது தொழிலாளர்களோட ஊதியம் ஏறிடுச்சு. அதனால் வந்து இவங்களால வந்து லாபத்தை வந்து பன்மடங்கு அதிகப்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் உண்டாயிருக்கு. இதை குறைக்கணும், எப்படியாவது வந்து நம்மளுக்கு வந்து இவர்களோட பார்கெனிங் பவரை குறைக்கணும் அப்படிங்கிற விதத்துலையும், சந்தையில் வந்து இவங்களோட போட்டியை அதிகரிக்கணும், இவங்களை மோனோப்ளைஸ் உருவாக்கணும் அப்படிங்கிற விதத்துலையும் பல நிறுவனங்கள் இதை கன்சியூம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த அந்த நாடுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள், அதோட விளைவுகள் பற்றி ஒரு ஆய்வுகள்லாம் வந்திருக்கு. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்திருக்க அண்மைக்கட்ட ஆய்வுகளில் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இப்போ மூணு விதமாக பிடிச்சிக்கலாம்: low skill, high, medium skill and high skill. Low skilling இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன், மைனிங் போன்ற வேலைகள் மற்றும் ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஆரம்பகட்ட வேலைகள், எல்லா துறையிலையும் இருக்க ஆரம்பகட்ட வேலைகள், ஆரம்பகட்ட வேலைகள் பெரும்பான்மையான இவைகள் இந்த ஏஐக்கள்லேருந்து ரொம்ப வந்து பாதுகாக்கப்பட்டுள்ளது. இது ஏஐக்கள்னால இந்த வேலைகளுக்கு பெரும்பாலான துறைகளில் பாதிப்பே இல்லை. இந்த மிட் லெவல் வேலைகள், அதாவது மிட் ஸ்கில்டு வேலைகள், மிட் ஸ்கில்டு வேலைகள்ங்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பர்வைசரி இல்லை ரொட்டீனாக பண்ணக்கூடிய வேலைகள், அதுக்கு குறைந்தபட்சம் ஒரு படிப்பு இல்லை வந்து ஒரு பயிற்சி இல்லை போன்ற தேவைப்படுகிற வேலைகளில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு பெரிய இம்பேக்ட் இது கிரியேட் பண்ணுது. அந்த துறைகளில் வந்து அந்த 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 மாதிரி வேலைகளில் வந்து ஏஐக்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்குறாங்க. அது மூலமாக என்னன்னா, இந்த மிட் ஸ்கில்டு வேலையில் இருக்கவங்களாம் லோ ஸ்கில் வேலைக்கு இப்போ நகரக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது என்பது தான் அந்த ஆய்வுகள் காட்டு. இல்லை ஹை ஸ்கில்டாக இருக்கவங்கள ஒரு ரெண்டு பிரிவாக இருக்கும். ஒன்று வந்து இந்த ஹை ஸ்கில்ல வந்து புதிய வேலைகளும் உருவாக்குது. அந்த புதிய வேலைகள் உருவாக்குறல, அதாவது AI மூலமாக உருவாக்குற புதிய வேலைகள், அந்த புதிய வேலைகளில் வந்து ஒரு கணிசமான பேருக்கு நிறைய ஊதியமும் கிடைக்குது அப்படிங்கிற வரையும் சொல்கிறாங்க. அந்த ஹை ஸ்கில் லேபலில் 300 பிரிவினருக்கு வந்து வேலை இழப்புகளும் அவர்கள் மிட் ஸ்கில்டாகவோ இல்லை லோ ஸ்கில்டு ஜாபுக்கு நகரக்கூடிய ஒரு நிலையும் உருவாகுது அப்படிங்கிறது தான் அண்மை ஆய்வுகள் சொல்லுது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஐடி துறைகள்லையோ இல்லை இதர மேனுஃபேக்சரிங் செக்டார்லையோ எதெல்லாம் வந்து ஹை ஸ்கில்டாக இன்னைக்கு இருக்கிறதோ அந்தோட வேலை தன்மையே இது AI வந்த பிறகு மாறி இருக்கு. இப்போ ஒரு காலத்தில் வந்து கோடிங்கிறது ஒரு ஹைலி ஸ்கில்டு ஜாப். அதுக்கு வந்து அந்த தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கணும். அதை நம்ம என்ன ஒரு காக்னிட்டிவாக நிறைய விஷயங்களில் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும். அதில் வந்து நம்ம கோட் அடிக்க வேண்டியிருக்கும். பட் இன்னைக்கு இருக்க சூழலில் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தேவை வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. நீங்கள் வந்து ரொம்ப தொழில்நுட்பத்தையோ இல்லை வந்து உங்களை நம்மளோட அறிவை அதிகமாக செலுத்த வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு என்ன தேவை என்பதை இது போன்ற ஒரு AI மாடல் கொடுத்தீங்கன்னா அதுவே அழகாக உங்களுக்கு ஒட்டுமொத்த கோடையும் எழுதி கொடுத்துரும். அதை நீங்கள் சரியா இல்லையா, தப்பாக சரியாக எழுதி கொடுத்துருக்கா இல்லையான்னு மட்டும் சோதிச்சா மட்டும் போதுமே தவிர, உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக நீங்கள் அதை என்ன பண்ணணும், எப்படி எழுதும், அதை நீங்கள் எதை பற்றி கவலைப்பட இந்த சூழலை இது உருவாக்கியிருக்கு. ஸோ அப்போ அந்த ஹை ஸ்கில்டு ஜாபை ஹை ஸ்கில்ங்கிற ஒரு வேலையை கிட்டத்தட்ட ஒரு மீடியம் ஸ்கில்டாவோ லோ ஸ்கில்டாவோ அது மாற்றிருக்கு. அதன் மூலமாக என்ன ஆகும்னா, எதை முதலாளிகள் எதிர்பார்த்தார்களோ கூலியை குறைப்பதற்கும் கூலியை கான பார்கெனிங் பவரை குறைப்பதற்கான வேலையை அது செய்து கொண்டிருக்கு. அதை உண்மையே AI பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு சிந்தனையோ இல்லை அதுக்குன்னு தனியாக ஒரு கொள்கையோ கிடையாது. தொழில்நுட்பங்கள் என்றுமே வந்து அதுக்குன்னு ஒரு தனி தத்துவம் கிடையாது. அது ஒட்டுமொத்த சமூகத்தின் எந்த தத்துவம் ஆளுகிறதோ அந்த தத்துவத்தின் மூலமாக எடுத்துக்கொள்வது. இது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஏ என்பது ஒரு ஏ மாரல், அதுக்குன்னு ஒரு மாரல் கிடையாது. ஆனால் இந்த முதலாளித்துவ சமூகத்தில் இருக்கிற மொரலிஸ்டிக் கேரக்டரிஸ்டிக்ஸை அது மீது செலுத்தப்படுகிறது. அது இந்த சமூகத்தின் மூலமாகவும் சமூகத்தை ஆளக்கூடிய ஆளும் வர்க்கங்கள் மூலமாகவும் அது செலுத்தப்படுகிறது. அதனால வந்து பார்த்திங்கன்னா AI வந்து இந்த வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கிறது. அதே சமயம் பெரிய வேலை மாற்றங்களையும் உருவாக்குது. அதாவது அதாவது பார்கெனிங் பவரை குறைக்கிறது. அதே சமயம் அந்த ஹை ஸ்கில் லேபராக இருக்கவங்களை லோ ஸ்கில், மீடியம் ஸ்கில் நோக்கி தள்ளக்கூடிய சூழல் உருவாக்குது. இதே தான் ஃபேக்ட்ரிஸில். இப்போ நாங்கள் ஃபேக்ட்ரிஸில் இன்றைக்கி அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐஓடி டிவைஸ் மூலமாக இல்லை வந்து இதர தொழில்நுட்பங்கள், இன்றைக்கி வந்து அமேசான் வேர் ஹவுஸ் போன்றோ இல்லை இதர விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கண் மூலமே தெரியுது. இது மூலமாக ஒரு பெரிய கணிசமான வேலையை வந்து இழந்திருக்காங்க அமெரிக்கா போன்ற நிறுவனங்களை. நம்ம இன்றைய இந்த அதாவது இன்னைக்கு இந்த வருஷம் வந்த ஆய்வறிக்கையில் கூட இந்த ஆண்டு கூட அமெரிக்காவோட முதல் 500 நிறுவனங்களில் கிட்டத்தட்ட 2 லட்சம் வேலைவாய்ப்புகள் AI மூலமாக இழக்கக்கூடும், இல்லை மாற்றத்துக்கு உட்பட்டதும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. 2030க்குள்ளாரியே சராசரியாக ஒரு 100 கோடி மக்களின் வாழ்க்கை, அதாவது வாழ்க்கைங்கிற வேலையை தன்மையை மாற்றக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படும் அப்படிங்கிறது தான் ஆய்வுகள் சொல்லுது. இப்போ இந்தியாவை போன்ற ஒரு நிறுவனத்தில், இந்தியா போன்ற ஒரு நாட்டில் இது எப்படி பாதிப்புகளை உண்டாக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்தியாவில் வந்து எப்பயுமே இந்தியா போன்ற வளர்ந்தும் நாடுகள், வளர்ந்த நாடுகள்ல இருந்தால் இந்த தொழில்நுட்பத்தை இறக்குமதி செய்வாங்க. இந்த AI மட்டும் இல்லை, எல்லா தொழில்நுட்பத்தையும் நம்ம வளர்ந்த நாடுகள்ல இருந்தால் இறக்குமதி செய்கிறோம். அப்படி இறக்குமதி செய்கிற ஒரு நாடாக நம்ம இதை பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. நம்ம உலக இதர நாடுகளில் நடக்கிற விவாதங்கள், அமெரிக்காவிலோ ஐரோப்பா நாடுகளில் நடக்கிற விவாதங்களை வந்து இந்தியாவுக்கு பொருத்த முடியாது. இந்தியா போன்ற வளரும் நாடுகள் பெரும்பான்மையான நேரத்தில் இந்த நாடுகள்ல இருந்தால் தொழில்நுட்பத்தை இறக்குமதி செய்வாங்க. சீனா தான் இதில் விதிவிலக்கு. சீனா வந்து தனக்கான தொழில்நுட்பத்தை தானே உருவாக்குது. அது AI இருந்தாலும் சரி, இதர தொழில்நுட்பத்தும் தனக்கான தொழில்நுட்பத்தை அது உருவாக்குது. பட் இந்தியா போன்ற நாடுகள் இந்த மேற்கத்திய நாடுகள்ல இருந்தால் இறக்குமதி செய்கிறாங்க. அப்போ இந்தியாவில் ஏஐயின் தாக்கம் எப்படியாக இருக்குன்னா, இந்தியாவில் AI வந்து இன்னும் அதாவது தாக்கம்ங்கிறது ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்குது. எந்தெந்த துறைகள் மேற்கத்திய நாடுகள், அதாவது ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளை சார்ந்து இருக்கிறதோ அந்த துறைகளில் அதோட விவாதங்களும் அதோட விளைவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்திருக்கு. பட் இதர துறைகளில் இன்னும் பெரிய அளவுக்கு இல்லை. ஏன்னா இந்த இந்தியாவில் இன்னும் கூலிகள் விலை, அதாவது வேஜ் வந்து இன்னும் கம்மியாக தான் இருக்குது. அந்த வேஜுக்கான ரிசர்வ்டு ஆர்மி, அந்த அன்எம்ப்ளாய்டு ஆர்மியும் நம்மளுக்கு வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறதுனால பார்கெனிங் பவரும் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால ஏஐயோட வருகை வந்து ரொம்ப மெதுவாக தான் இருக்கும். அது இல்லாமல் இந்தியா வந்து ஒரு புதிய AI தொழில்நுட்பத்தையோ இல்லை ஏஐயில் வந்து ஒரு புதிய பாய்ச்சலை உருவாக்குறது இல்லை. ஏன்னா இந்தியாவோட முதலாளிகள் அதற்கான சிந்தனையிலேயே இல்லை. இந்தியாவில் ஏஐக்காக அதிகபட்சமாக முதலீடு செஞ்சது வந்து மத்திய அரசு கிட்டத்தட்ட 10,000 கோடி வந்து AI மிஷனுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அதை தாண்டி இந்திய முதலாளிகள் யாருமே வந்து பெரிய முதலீடுகள் செய்யவில்லை. இப்போ அண்மையில் வந்து ஒரு 2 AI conference வந்து பெரிய நிறுவனங்கள் இருந்துச்சு. ஒன்று facebook கும் என்விடியாவும் நடத்தினாங்க. இப்போ அதில் வந்து இந்திய முதலாளிகள்லாம் என்ன சொல்லிக்கிட்டாங்கன்னா, அமெரிக்காவும் அமெரிக்கா சார்ந்து இருக்கிற நாடுகளும் AI உருவாக்குங்க, நீங்களே AI மாடல்கள் ஏஐக்கான எல்லாத்தையும் நீங்கள் உருவாக்குங்க, நாங்கள் உங்களுக்கான அப்ளிகேஷன் மட்டும் செஞ்சு தரோம் அப்படிங்கிற விதத்தில் கிட்டத்தட்ட அமெரிக்க முதலாளிகளும் அமெரிக்க ஏகபோக பெருமுதலாளிகளுக்கும் சரணாகதி ஆகிட்டாங்க இந்திய முதலாளிகள். அது ரிலையன்ஸ் அம்பானியில் ஆரம்பித்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வரையும் அதே நிலைப்பாட்டாக இருக்காங்க. யாரும் வந்து நாங்கள் இந்தியாவில் வந்து இதுக்கான ஒரு முன்முயற்சி எடுத்து நாங்கள் உருவாக்குறோம் அப்படிங்கிறத வீட்டில் யாருமே சொல்லலை. ஏன்னா இந்தியாவில் இந்த AI மாடலுக்கு உருவாக்கணும்னா மூணு முக்கியமான விஷயம். ஒன்று, உங்களுக்கு வந்து டேட்டா சென்டர்ஸ் வேணும். இந்த AI மாடலுக்கு ரன் பண்ணுறதுக்கு நீங்கள் பெரிய பெரிய டேட்டா சென்டர்ஸ் வேணும். அந்த பெரிய பெரிய டேட்டா சென்டர்ஸில் உங்களுக்கு பெரிய பெரிய ப்ராசஸர் வேணும். இந்த ப்ராசஸர்கள்லாம் இன்றைக்கி வந்து உலக லெவலில் என்விடியாங்கிற ஒரே பெரிய நிறுவனம் தான் தயாரிக்குது. மித்த நிறுவனங்கள்லாம் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. google போன்றோ இல்லை இன்டெல் போன்ற நிறுவனங்கள் போட்டி போட்டாலும் என்விடியாங்கிற ஒரு பெரு நிறுவனம் தான் தயாரிக்குது. இப்போ என்விடியாவே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சொல்வது தான் இந்தியாவில் AI, நாங்கள் தான் இந்தியாவுக்கு AI அப்படிங்கிற விதத்தில் தான் அதோட CEO இந்தியாவுக்கு வந்து பேசுகிறாரு. அந்த நிலைமை தான் இருக்குது. அப்போ இந்தியாவில் வந்து பெரிய டேட்டா சென்டர்களை அந்த டேட்டா சென்டருக்கு தேவையான ப்ராசஸர்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்வதில்லை. அண்மையில் தான் வந்து சில டேட்டா சென்டர்கள் சென்னையிலையும் மும்பையில் உருவாக்குறதுக்கான லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. ரிலையன்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்கு. பட் ஆனால் இது இன்னும் முழுமை அடையலை. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து டேட்டா தேவை. இந்தியாவில் வந்து டேட்டாவுக்கு பஞ்சம் இல்லை. ஏன்னா இந்தியாவில் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய சோஷியல் மீடியாவும் இணையத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் இருக்கிற ஒரு நாடு. ஆனால் டேட்டா இந்தியாவில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் டேட்டா இல்லை. இந்தியாவில் இந்தக்கான டேட்டா எதுவுமே கிடையாது. ஏன்னா இது பெரும்பான்மையான நம்ம சமூக ஊடகத்துலையோ இல்லை வந்து வெப்சைட்லேயோ இல்லை இன்டர்நெட்லேயோ நம்ம பயன்படுற எல்லா டேட்டாவும் இந்தியாவுக்கு வெளியே தான் போயிட்டு ஸ்டோர் பண்ணுறாங்க. இந்தியாவில் பெரும்பான்மையான இடத்துல அது ஸ்டோர் பண்ணுவது இல்லை. அப்போ இந்தியாவில் இந்தியர்கள் உற்பத்தி செய்கிற டேட்டா இந்தியாவிலே இருக்கிறதில்ல. அப்போ இந்தியாவில் இருக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு AI மாடலுக்கு அதை வச்சு ட்ரைன் பண்ணவே முடியாது. அப்போ இந்த சிக்கலும் இருக்குது, டேட்டா சிக்கலும். இப்போ நீங்கள் அண்மையில் வந்து டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கூட இதை பற்றி ஒரு வலுவான ரூல்ஸையோ இல்லை ஃப்ரேம் ஒர்க்கையோ உருவாக்கலை. எப்படி வந்து இந்தியர்களுக்கான டேட்டாவை இந்தியாவில் ஸ்டோர் பண்ணுவது, இந்தியாவிலே ப்ராசஸ் பண்ணுவது, இந்தியர்களுக்காக பயன்படுத்துவது அப்படிங்கிற ஒரு போக்கு அந்த சட்டத்தையும் இல்லை. இந்த ரெண்டு விஷயமும் அப்போ ஒன்று டேட்டா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில், ரெண்டாவது டேட்டாவும் இல்லை, மூணாவது AI மாடல். AI மாடல் உருவாக்குவதற்கான உங்களுக்கு முதலீடு தேவை. இது இந்தியா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கு. கிட்டத்தட்ட 55 லட்சம் ஐடி ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. பட் ஆனால் இந்தியாவில் ஒரு AI மாடல் உருவாவதற்கான முதலீடு பண்ணுவதற்கு எந்த முதலாளியும் தயாராக இல்லை. எல்லா பெருநிறுவனங்களும் இந்தியாவில் இருக்க ஐடி பெருநிறுவனங்களும் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம், என்விடியாவோட ப்ராடக்டை விற்கிறதுக்கோ இல்லை microsoft டோட கோ பைலட் போன்ற ப்ராடக்ட் விற்பதற்கோ google ப்ராடக்ட்டை விற்பதற்கோ நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் நாங்கள் ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இல்லை, அதுக்கான முதலீடு செய்வதற்கு இல்லைங்கிற விதத்தில் தான் எல்லாருமே இருக்காங்க. அப்போ இந்த மூன்றும் நடக்காமல் இந்தியாவிலிருந்து இந்தியர்களுக்கு தேவையான AI மாடல்களையோ AI தொழில்நுட்பத்தையோ உருவாக்குவதற்கான சூழல் இல்லை. அப்போ பெரும்பான்மையான நிறுவனங்களோ பெரிதான மக்களும் இங்கே இருக்கவங்க அமெரிக்கா இல்லை வளர்ந்த நாடுகளில் இருக்க AI தொழில்நுட்பத்தை இங்கே இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கு. அப்போ நம்ம வந்து சுயசார்பற்ற நிலையிலும் நம்ம திருப்பி திரும்ப மீண்டும் மீண்டும் வந்து மேற்கத்திய நாடுகள் சார்ந்து இருக்க ஒரு சூழலுக்கு நோக்கி தான் போவோம். இது வந்து ஒரு பெரிய சிக்கலாகவும் எதிர்காலத்தில் மாறும். பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா எப்படி மேற்கத்திய நாடுகளில் ஒரு ஹை ஸ்கில்டு ஒயிட் காலர் ஜாப்ல இன்னைக்கு பாதிப்பு ஏற்படுகிறதோ, ஃபேக்ட்ரிஸில் பாதிப்பு ஏற்படுதோ, அதே பாதிப்பு தான் இந்தியா போன்ற நாடுகளில் இம்போர்ட் செய்வது மூலமாகவும் ஏற்படும். நம்ம ஏற்கனவே வந்து இங்கே இருக்க ஐடி துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏஐக்களை ப்ரோக்ராம் எழுதுவதற்கு, டெஸ்ட் கேஸ் எழுதுவதற்கு நிறைய விஷயங்களை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து ஏற்கனவே அதோட விளைவுகளை நம்ம இந்தியாவில் சந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். புதிய வேலைகளை உருவாக்குவதில் ஐடி துறையில் ஒரு சிக்கல் உருவாகி இருக்கு. இப்போ வந்து எல்லா நிறுவனங்களும் தங்கள் காலாண்டுகளை வந்து AI மூலமாக இருக்கிற புதிய வேலைவாய்ப்பு, புதிய வருமானங்கள் பற்றி தகவல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் ஒரு 10,000 வேலைகள் உருவாக்குன இடத்துல இன்றைக்கி 5,000 வேலைகள், 2,000 வேலைகள் தான் உருவாக்கின்னு இருக்கு. அப்போ நீங்கள் வந்து இந்த கேப்பை வந்து பூர்த்தி செய்யப்படலைன்னா நீங்கள் பெரிய அளவுக்கு வந்து வேலையில்லாத ஒரு இளைஞர் பட்டாளம் உருவாகக்கூடிய சூழல் தான் உருவாகும். இது வந்து படிப்படியாக எல்லா துறையிலும் இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஏஐங்கிறது ஏதோ குறிப்பிட்ட துறை சார்ந்த எல்லா துறையிலையும் இருக்கும், விவசாயத்தை உட்பட இருக்கும். நீங்கள் அண்மையில் லேஸ் கம்பெனி தன்னோட லேஸ் சிப்ஸை உருவாக்குறதுக்கு விவசாயத்திட்டருந்து உருளைக்கிழங்கு கொள்முதல் பண்ணுறாங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு அவங்க வந்து AI use பண்ணுறாங்க. அவங்க விவசாயி, அதாவது எந்த விவசாயிட்ட அவங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களோ அந்த விவசாயிக்கு ஒரு ஆப் கொடுக்குறாங்க. அந்த ஆப்பில் வந்து அவங்களோட லேண்டை சேட்டலைட் மூலமாக, சேட்டலைட் இமேஜஸ் மூலமாக ஸ்கேனிங் பண்ணி அதில் எவ்வளோ வந்து ஈரப்பதம் இருக்குது, என்ன மினரல்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு ஒரு AI மாடலுக்கு கொடுத்து அது மூலமாக நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றணும், எப்போ ஊற்றணும், என்ன மாதிரி மருந்து அடிக்கணும், எவ்வளோ மருந்து அடிக்கணும், இது எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ இது மூலமாக வந்து அவங்க வந்து உற்பத்தி மகசூலை இன்க்ரீஸ் பண்ணால், அதே சமயம் அந்த விவசாயியோட உற்பத்தியை லேஸ் கம்பெனி எங்கேயோ அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு அவங்க கண்ட்ரோல் செய்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லா துறையிலையும் வந்து AI இருக்க போகுது. அது விவசாயமாக இருக்கலாம், உற்பத்தி துறையாக இருக்கலாம், இல்லை சேவைத்துறையாக இருக்கலாம், எல்லா துறையிலும் இருக்கும். அந்த ஆனால் எப்படி பாதிப்பு உண்டாக்குங்கிறது அந்த துறையில் இருக்கிற ஒன்று கூலியின் எவ்வளோ இருக்குன்னு பொறுத்து, ரெண்டாவது அந்த முதலாளியின் நெருக்கடி, மூணாவது அந்த அங்கே இருக்கும் போட்டியின் சூழலை சார்ந்து தான். இதை தாண்டி வந்து ஏஐங்கிறதுக்கு மனித குலத்தின் தேவை. AI வந்து இப்போ வந்து எனக்கு கேன்சர் வருமா இல்லையா அப்படின்னு என்னோட பிளட் டெஸ்ட்டு, என்னோட இதர விஷயங்களை வச்சுக்கிட்டு ஒரு ஏஐனால் சொல்ல முடியும். அது மூலமாக நான் வந்து முன்கூட்டியே எனக்கான எல்லா சிகிச்சையும் நான் எடுத்துக்க முடியும். இந்த போன்ற பல விஷயங்களில் வந்து AI வந்து அபரிவிதமான பயன்பாட்டுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். அதனால் AI வந்து மனித குழுக்கு தேவை. ஆனால் AI கட்டமைத்து அதை இந்த சமூகத்தில் ஆட்டி படைக்கிற முதலாளித்துவம் அதை வந்து தனக்கான லாப நோக்கத்துக்காக பயன்படுத்துது. அதுவே இந்த சமூகத்துக்கு பாதிப்பு. ஸோ நம்ம எதிர்க்க வேண்டியது AI இல்லை, நம்ம எதிர்க்க வேண்டியது முதலாளித்துவ சமூகம். அந்த முதலாளித்துவ சமூகத்தை ஒழிப்பது மூலமாக AI போன்ற விஷயங்கள் மனித குலத்துக்கு பயன்பாட்டுக்கும் மனித குலத்தின் உழைப்பின் நேரத்தை குறைப்பதற்கும் மிக மிக மீதி நேரத்தை மனிதன் தனக்கான நேரமாக பயன்படுத்துவதற்கும் உதவும். ஸோ அந்த விதத்தில் நம்ம AI வர வைப்போம், முதலாளித்துவ ஒழிப்போம். நன்றி, வணக்கம்.